Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, மன உளைச்சல் அதிகமாக இருக்கிறதா? உன்னிடம் எதுவும் இல்லை. உன்னை புரிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் ஆள் இல்லை. இப்படியெல்லாம் யோசிக்கும் பொழுது ஒவ்வொரு ராத்திரியும் மிக நரகமாக இருக்கிறது. பகல் பொழுதெல்லாம் எப்படியோ வேலை செய்து உன்னுடைய கவலையை மாற்றிக்கொள்கிறாய். ஆனால் இரவு படுத்த உடனே ஏதேதோ ஞாபகங்கள் ஞாபகங்கள் உனக்கென்று யார் இருக்கிறார் என்று யோசித்தாலே பயமாக இருக்கிறது. ஏன் யோசிக்கிறாய்? யாரை நினைத்து வேண்டுகிறேன்? என்னை நினைத்துதானே. சாயி எனக்கு யாருமே இல்லை என்று என்னிடம்தானே சொல்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது நான் இல்லையா உன்னிடம்? நான் யாரிடம் இருக்கின்றேனோ இல்லையோ, யாரும் இல்லாமல் தனியாக நின்று அழுகிறார்கள். அவளிடம் நான் இருக்கின்றேன். இதை அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குழந்தையும் இங்கு யாரும் இல்லை என்று சொல்லக்கூடாது. அவர் அவர்களுக்கு பிடித்தமான தெய்வங்கள் நிச்சயமாகவே அவருடன் யாருக்கும் யாருமே இங்கு தனியாக இல்லை. பல நேரங்கள் பல விதமான யோசனைகள் வந்தாலும் அது அனைத்திலும் இருந்து காப்பாற்றவும் உங்கள் தெய்வம் உங்களுக்கான உதவிகளை செய்து கொண்டே இருக்கும். அனைத்தும் உனக்கு மறந்துவிட தேவையில்லாமல் யோசிக்க வேண்டாம். உன்னுடைய நோக்கம் எதுவும் அதில் மட்டும் உன்னுடைய சிந்தனைகள் இருக்கட்டும். உன்னுடைய நோக்கம் உன்னுடைய சிந்தனையில் இருக்கும் பொழுது நிச்சயமாகவே அந்த பாதை மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். அதையெல்லாம் விட்டுவிட்டு எனக்கென்று யார் இருக்கிறார், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நானாக யோசித்து நானாக செய்ய வேண்டியதாகத்தானே இருக்கிறது. இப்படி யோசித்தால் பயம் வரும், கண்ணீர் வரும், கண்ணீரிலிருந்து தண்ணீர் வரும். இப்படியெல்லாம் யோசிக்காதே. எல்லாவற்றையும் சாய் பார்த்து கொள்வார் என்று நம்பு. அனைத்துமே உனக்கு நல்ல முறையில் அமையும். எதுவுமே அமையவில்லை என்றும் நினைக்காதே. நான் அமைத்து தருகிறேன். நீ சின்ன பிள்ளை, உனக்கு எதுவுமே தெரியாது. உனக்கு யார் எப்படி எதுவுமே தெரியவில்லை. ஒவ்வொன்றாக கற்றுக்கொள், அனைத்தையுமே புரியும். இந்த சாய் இருக்கின்றேன் உன் வாழ்க்கையில் முழு துணையாக. மனிதர்கள் ஆனவர்கள் உன்னை விட்டு போகலாம், ஆனால் தெய்வமாக நான் உன்னை விட்டு ஒரு நொடியேனும் பிரிந்திருக்க மாட்டேன், போகவும் மாட்டேன். உன்னுடைய மனநிலை என்ன என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். கண்ணீர் வேண்டாம், தேவையில்லாத சிந்தனைகள் வேண்டாம். உனக்காக நான் இருக்கின்றேன், எப்பொழுதும் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.